கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. எப்பொழுதும் தேவன் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் எப்பொழுதுமே நம்மளை உயர்த்தணும்னு தான் விரும்புகிறார். நமக்கும் அதான் இஷ்டம். எங்கேயோ பாதாளத்தை குழியில் ஏதோ சின்ன காரியத்தில் இருக்கணும் இல்லை, உயர்ந்து இருக்கணும்னு தான் நம்ம விரும்புகிறோம். ஆண்டவரும் நம்மளை உயர்த்தணும்னு தான் விரும்புகிறார். பாருங்க, ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டில் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகள் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். இப்போ கர்த்தர் என்ன செய்கிறார்னா, எளியவனை சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஓ, எத்தனையோ சாட்சிங்க கூட நான் கேட்டிருக்கிறேன். குப்பையில் இருந்தேன், குப்பையில் குப்பையில் இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் பொறுக்கியிருந்தேன், டிவியில் தான் பார்த்தேன். பிளாஸ்டிக் கவர் தான் பொறுக்கின்னு இருந்தேன், அந்த வேலை தான் நான் செய்திருந்தேன். இன்றைக்கி ஒரு நல்ல ஊழியக்கார், சூப்பரான நல்ல மெசேஜ் கொடுத்து நல்ல ஒரு பெரிய ஊழியக்காராக கர்த்தர் மாற்றிருக்கிறார். அவர் சொன்னார், குப்பையிலேருந்து என்னை எடுத்தார் ஆண்டவர். பாருங்கள், வசனம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நான் குப்பையெல்லாம் இருக்கலாம், புழுதியெல்லாம் இருக்கலாம், எங்கன்னா இருக்கலாம், நம்மளை உயர்த்துகிற ஆண்டவர் அவர். அப்போது நம்மளை உயர்த்தணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? இதுதான் இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ அவர் சொல்கிற மாதிரி நம்ம செய்தோமா, கண்டிப்பாக நம்மளை குப்பையில் இருந்தாலும் சரி, புழுதியில் இருந்தாலும் சரி, நம்மளை உயர்த்துறதுக்கு அவர் வல்லமுள்ளவராக்கிறார். இது வந்து நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா, இந்த ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கர்த்தர் ஏற்ற காலத்தில் நம்ம உயர்த்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கணும்னு விரும்புகிறார். இஷ்டத்துக்கு நான் போவேன், எங்கன்னா போவேன், எங்கன்னா வருவேன், என்ன பாவனா செய்வேன், எப்படின்னா வாழ்வேன் நான், ஆனால் கர்த்தர் என்ன உயர்த்துறேன்னா அது வேலைக்கு ஆகாது. கர்த்தர் சொல்கிறாரு, என்னுடைய பலத்து கைக்குள் அடங்கி இருங்க.
பாருங்கள், சாராள் அவங்க நாச்சியார் சாராள் வந்து அந்த ஆகாரை ரொம்ப கொடுமையாக நடத்தினா அந்த அம்மா ஓடிட்டாங்க வீட்டை விட்டு. வீட்டை விட்டு ஓட்டா திரும்பி கர்ப்பமாகிற அந்த பொண்ணு. போகும்போது கர்த்தர் பேசுகிற, ஆகாரை எங்கே போகிற, எங்கேருந்து வரேன்னா, நான் எங்கள் நாச்சியார்ட்டேருந்து வரேன்னு சொன்னார். சரி, நான் உன் பிறக்க போகிற குழந்தைய நான் பெரிய ஜாதி ஆக்குவேன், நீ போய் என்ன பண்ணு, உன் நாச்சியார்கிட்ட போய் அடங்கி வாரு, கையில் கை கீழே அடங்கி இருந்தார். பாருங்க, இது கர்த்தர் விரும்புகிறார். நம்ம ஆண்டவருடைய கரத்தின் கீழே அடங்கி இருக்கும்போது அவர் சொல்கிற மாதிரி நம்ம செய்யணும். அவர் கீழ் அவர் விரும்புகிற மாதிரி நம்ம நடக்கும்போது, அவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்கும்போது, அவர் பலத்த கைக்குள்ளே நம்ம அடங்கி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம புழுதியில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நம்ம உயர்த்த கவரால முடியும். உதாரணம் ஒன்று சொல்லணும்னு சொன்னால், தாவீது தாவீது என்ன வேலை செய்தார்? ஆடு கொஞ்சம் ஆடுங்க காட்டில் மேய்ச்சிருந்தார். அவரை என்ன பண்ணார்னா, அவர் ராஜ பரம்பரைலாம் பறக்கலை. அவரை என்ன பண்ணார்னு சொன்னால், கர்த்தரு அந்த காடு மேய்க்கிற அந்த தாவீதை அர ஆடு மேய்க்கிறவன் அரசனாக மாற்றிட்டார். பாருங்க, அதுதான் உயர்த்துது கர்த்தர். அதே போல் யோசேப்பு பற்றி பார்க்கும்போது அவர் கூட ஆடு தான் மேய்ச்சிருந்தார். அவரை எகிப்து தேசத்தில் ஒரு பிரைம் மினிஸ்டர் போஸ்டில் வச்சுட்டார். இப்போ இதெல்லாம் வரும்போது நம்ம இதெல்லாம் யோசிக்கும் போது உண்மையாக நம்மளை உயர்த்துவார். எனக்கு படிப்பே இல்லை, எனக்கு சரியான படிப்பு கிடையாது, திறமை கிடையாது, படிப்பு கிடையாதுன்னு யோசிக்காதீங்க. அவர் பலத்த கைக்குள்ளே அடங்கி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை உயர்த்த அவரால் முடியும். உண்மையாக இருக்கணும். கர்த்தர் அது விரும்புகிறார். பாருங்க, வசனத்துக்கு கீழ்ப்படியணும், கர்த்தர் சொல்கிற மாதிரி கீழ்ப்படியணும். ஒரு ஒரு ஆள் வந்து ஒன்றும் திறமையே இல்லையா அவருக்கு, உண்மையாக நடந்த சம்பவம். திறமையே இல்லை, கேரளாவில் திறமை இல்லை, படிப்பு அறிவு இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் ஒரு இடத்துல வேலை செய்தார். வேலை செய்தால் என்ன நடந்துச்சுன்னா, அவர் சொன்னார், ரட்சிக்கப்பட்டார். கர்த்தரை ஏற்றுக்கொண்டதும் அவருக்கு பொய் கணக்கு எழுதுறது பிடிக்கவே இல்லை. அவர் ஒரு புஸ்தகம் படித்தாராம். அந்த புஸ்தகத்தில் நீங்கள் பொய் கணக்கெல்லாம் எழுதக்கூடாது, உண்மையாக இருந்தால் தான் கர்த்தருக்கு பிரியம் சொன்னார் வசனத்தின்படி. சரி, அவர் வசனத்துக்கு பயந்து நான் தப்பு கணக்கெல்லாம் எழுத மாட்டேன்யான்னு சொன்னாராம். அவர் சொன்னாராம், அது மாதிரி எழுதுனா தான் இங்கே வேலை உனக்கானா, இல்லை வேலை இல்லைன்னா. இவருப்பா அந்த ஊழியக்கார்ட்ட ஒருத்தர்கிட்ட போய் சொன்னால், அதெல்லாம் பார்த்தா ஆகாதுப்பா, உன் மனைவி பிள்ளைங்களை நீ காப்பாற்றணும், அதெல்லாம் தப்பு கணக்கு எழுது பரவாயில்லன்னாராம். இவருக்கு மனசாட்சி ஒத்துக்கலையாம். உடனே என்ன பண்ணார் அவர், வேலையை ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணிட்டு அது எழுதினார் பாருங்க புக்கு. அவர் பெங்களூரில் இருக்கிறார் அந்த பாஸ்டர். அவர்கிட்ட போய், ஐயா நீங்கள் சொன்ன பு எழுதின புக்கை நான் படித்தேன், உண்மையாக இருக்கணும்னு சொல்கிறார் ஆண்டவர். திரு திருட்டு கணக்கெல்லாம் எழுதுனா ஆண்டவருக்கு பிடிக்காதுன்னு சொன்னீங்க, அதனால் எனக்கு மனசாட்சி ஒத்துக்கலை, நான் வேலை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேனா. அப்படியா, ஓ இப்போ பஞ்சாயத்து பிள்ளைங்க பிச்சை தான் எடுக்க போகிறாங்க போனாராம். இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சான். அப்படியே பார்த்துனே இருந்தான். இல்லை இல்லை, நீ செய்தது கரெக்டாக செய்திருக்கிற, கர்த்தர் உன்னை உயர்த்துவாருன்னு சொன்னாராம். பாருங்க, எனக்கு படிப்பும் சரியில்லை, எனக்கு ஞானமும் இல்லை, அறிவும் இல்லை, நானாக கர்த்தருக்கு பயந்து நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன்னு சொன்னாராம். நீ போ, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டான்னாராம். கேரளாக்காரர் அவர். இதுக்குன்னு பெங்களூரில் ட்ரெயினில் ஏறி அவர் போய் பார்த்துட்டு வந்துக்கிறார். அதுக்காக போயிட்டார். போனால் வேறு இடத்துல ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சு, அதை விட உயர்ந்த சம்பளம். இப்போ நல்ல உன்னதமான சம்பாதனை கர்த்தர் உயர்த்திட்டார். அதனால் உன்னை உயர்த்தணும்னா கர்த்தருடைய கருத்துக்குள்ளே அடங்கி இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்கும்போது ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். இது வந்து நம்ம தேவனுக்கு முன்பாக நம்ம தாழ்த்தணும்னு விரும்புகிறார். நம்மளை உயர்த்தணும்னா கர்த்தரை த கர்த்தர் முன்பாக தாழ்த்தினா அவர் உயர்த்துவார். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவன் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். கர்த்தர் சொல்றாரு, என் ஜனங்க தாழ்த்தி ஜெபம் பண்ணலாம். சும்மா பெருமையாக ஜெபம் பண்ணால் வேலைக்கு ஆகாது. பாருங்க, லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் ரெண்டு பேர் ஜெபம் பண்ணுறாங்க. பரிசேயன் ஆயக்காரன் ரெண்டு பேர் ஜெபம் பண்ணுறாங்க. பரிசேயன் பெருமையான ஜெபம், நான் உபவாசம் பண்ணுறேன், வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசம் பண்ணுறேன், தசம பாகம் கொடுக்குறேன், அந்த ஆயக்காரனை மாதிரி நான் இல்லைன்னு ஒரு பெருமையாக ஜெபம் பண்ணான். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கவே இல்லை. ஆனால் இந்த ஆயக்காரன் சொன்னால், ஐயோ அவரை பார்க்கறதுக்கு கூட எனக்கு தைரியம் இல்லைன்னு சொல்லி மாரில் அடிச்சுக்கன்னு சொல்கிறான். பாவியாக என் மேல் கிருபையாயிருன்னு சொல்லி தன்னை தாழ்த்துறான். கர்த்தர் அவனை நீதிமானா மாற்றிட்டார். பாருங்க, ஒன்றுமே தெரியாதவன், படிப்பேன் ஒன்றுமே இல்லை, அவன் தாழ்த்தினான். யாரு தாழ்த்தினாரோ, கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துறாங்களோ அவர் நம்மளை உயர்த்துவார். உங்களை கர்த்தர் உயர்த்தணும்னு நீங்கள் விரும்பினா தாழ்த்தணும், நம்ம தாழ்த்தணும்னு விரும்புகிறார் கர்த்தர். நம்ம பாருங்க, பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை நமக்கு. எதை கொண்டு பெருமை பாராட்டாம நமக்கு இருக்கிற படிப்போ உத்தியோகமோ சம்பாத்தியமோ வீடோ வாசலோ குடும்பமோ எல்லாம் கர்த்தர் கொடுத்த ஈவு. நம்ம எதை கொடுத்து மேன்மை பாராட்டவே முடியாது. கர்த்தர் தாழ்மையாக இருக்கணும் விரும்புகிறார். பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அதனால் நம்ம என்ன செய்யணும்னாக்கா பெருமைப்படக்கூடாது, எல்லா காரியத்திலும் தாழ்மையாக இருக்கணும்னு விரும்புகிறார். இயேசுவே தன்னைத்தானே தாழ்த்தி என்ன செய்தாராம்? பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இப்போ சிலுவை மரண பரியந்தம் இயேசுவே தாழ்த்தினார்னா, அப்படி தாழ்த்ததுனால்தான் அடுத்த வசனம் சொல்லுது, ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி. இயேசு தன்னைத்தானே தாழ்த்தும் போது பிதா அவரை உயர்த்திட்டார். இப்போ நம்ம நீங்கள் உயர்த்தப்படணும்னு விரும்பினா இதுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. தாழ்த்துங்க, அவருடைய பாத்திர தாழ்த்துங்க. ஒன்றும் இல்லைப்பா, பாவியே என் மேலே கிருபையா இருங்க, நான் ஒன்று மேலே எது குறித்தும் மேன்மை பாராட்டுறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவாங்க சொல்லி நாங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால தான் மேன்மை பாராட்டுமே ஒழிய வேறு எது குறித்தும் நாங்கள் மேன்மை பாராட்ட மாட்டோம்னு வசனம் சொல்லுது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, அவருக்கு முன்பாக நம்ம தாழ்த்தணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டும் இல்லை, தேவனுக்கு முன்பாக கீழ்ப்படியணும்னு கர்த்தர் விரும்புகிறார். கீழ்ப்படியும் போது கர்த்தர் என்ன செய்கிறாருன்னா, நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, எபிரேயர் அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பு அடைவதற்கு காரணராகி. இப்போ அவரே கீழ்ப்படிதனால தான், தன்னை தாழ்த்தி வந்ததுனால தான், கீழ்ப்படிந்தனால தான் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டுகிறார். ஓ, அப்போது நம்ம கூட என்ன பண்ணோம்? கீழ்ப்படியணும்னு கர்த்தர் விரும்புகிறாரு. கீழ்ப்படியணும். கீழ்ப்படிகிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். பாருங்க, வேதத்தில் எத்தனையோ பேர் கீழ்ப்படியாத நஷ்டப்பட்டு போய்க்கிறாங்க. சவுலுக்கு சொன்னார், நீ என்ன பண்ணு, இந்த அமலேக்கரை எல்லாத்தையும் அழிச்சிடணும் சொன்னார். அவர் அழிக்கலை. அதில் கொழுப்பான மிருகங்கள்லாம் எடுத்து வச்சுட்டான். கேட்டால் இல்லை இல்லை எல்லாம் அழிச்சிட்டேன்ட்டான். பாருங்க, அந்த கீழ்ப்படியாத கர்த்தரை வார்த்தை கீழ்ப்படியலை. சாமுவேல் தீர்க்கதரிசி இந்த சவுல்கிட்ட சொன்னார், ராஜா கிட்ட, ஏழு நாள் காத்துரு, நான் வரேன்னா. ஏழு நாள் காத்திருந்த ஆள் என்ன பண்ணானா, ஏழாவது நாளே தான் வந்துட்டார் அவர். கர்த்தர் நம்ம கீழ்ப்படியணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த கீழ்ப்படிதலை கர்த்தர் நம்மளை எதிர்பார்க்குறாரு. யார் யார் கீழ்ப்படிஞ்சாங்களோ ஆபிரகாம் கர்த்தர் சொன்னார், ஆபிரகாமே உன் ஏக சுதனை ஒரே மகன்தான், அவனை பலியாக கொண்டாந்து எனக்கு செலுத்து மோரியா மலைன்னா. அட நூறு வருஷமாக பிள்ளை இல்லாத பிறந்த பிள்ளைய நான் எப்படி வந்து நான் செய்வேன்னு சொல்ல, உடனடியாக கீழ்ப்படிஞ்சு மூன்று நாள் பயணப்பட்டு போய் தன் மகனை பலிப்படுத்த மேலே கடத்திட்டான். கட்டி கடத்தி க க கடத்திட்ட பிறகு கத்தி எடுக்க போனால் அப்போ கர்த்தர், நான் இப்போ அறிஞ்சிருக்கிறேன், எனக்கு கீழ்ப்படிக்கிறேன்னு அறிஞ்சிருக்கேன், உன்னை தலைமுறை தலைமுறை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டார். இப்போ நம்ம கீழ்ப்படிவோமானா கர்த்தர் கண்டிப்பாக நம்ம உயர்த்துவார். அவங்க வம்சத்தில் ராஜாக்களே பிறந்தாங்க. யார்? ஆபிரகாம் வம்சத்தில். அதனால் அது மட்டும் இல்லை, ஃபுல்லாக ஆஸ்தி சொத்து பூமி தாங்கலையா. அவங்க கொடுத்த கர்த்தர் கொடுத்த ஆஸ்தியை வந்து பூமி தாங்கலையா, அவ்வளோ ஆஸ்தி கொடுத்தாரு. அதனால் நம்மளை கூட கர்த்தர் உயர்த்த முடியும். நம்ம உயர்த்தணும்னா நம்ம கீழ்ப்படியணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இன்னொரு காத்து இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இது வந்து ஏசாயா அறுபத்தி நாலு நாலில், தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்கிறவைகளை நீரே இல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. இப்போ கர்த்தருக்கு காத்திருக்கணும்னு விரும்புகிறார். காத்திருக்கிறதுனா என்ன விஷயம்னா, ஒரு கர்த்தர் ஒரு காரியம் சொல்வார்னா, இது செய்கிறேன், உனக்கு இது கொடுக்குறேன், கொஞ்சம் பொறுன்னுவார். அது அதெல்லாம் முடியாது. அப்போ அப்போவே இன்ஸ்டண்ட்டாக நடந்தோம்னு யோசிக்கக்கூடாது. கர்த்தர் சொன்னால் கண்டிப்பாக செய்வார். அவர் பொய் சொல்வதற்கு மனுஷன் அல்ல, மனம் மாறுவ அவர் மனுப்புத்திரன் அல்ல. அவர் கண்டிப்பாக சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, கண்டிப்பாக செய்வார். சொன்னால் கண்டிப்பாக செய்வார். நம்ம அவசரப்படக்கூடாது, காத்திருக்கணும். கர்த்தர் செய்கிறவர்களும் காத்திருக்கும் போது நம்ம கண்டிப்பாக உயர்த்துவார். காத்திருக்குன்னா கம்முன்னு கை கட்டணும் உட்காரணும்னு இல்லை. காத்து இருக்கணும்னு சொன்னால் கர்த்தர் செய்ய போகிறாரு, கர்த்தர் கொடுக்குறேன்னு சொன்னார், அதை கொடுப்பாருன்னு நம்பியோ நன்றி என்ன பண்ணோம், நல்லா சோத்திரம் பண்ணி கர்த்தர் காத்திருக்கணும். ஆபிரகாமுக்கு எழுபத்தஞ்சு வயசில் குழந்தை கொடுக்குறேன்னு சொன்னார். நூறு வயசுல தான் குழந்தை பிறந்துச்சு. இப்போ இருபத்தஞ்சி வருஷம் அவர் என்ன பண்ணார், கர்த்தர் காத்திருந்தார். கர்த்தர் சொன்னதை செய்வார்னு காத்திருந்தார். எப்படி காத்திருந்தாராம், கர்த்தரை மகிமைப்படுத்தி சோத்திரம் பண்ணி மகிமைப்படுத்தி கர்த்தர் செய்வார், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அதை செய்வார்னு சொல்லி காத்திருந்தான். அதனால் கர்த்தர் கண்டிப்பாக அவனை உயர்த்தினார். தேவனால் கூடாத காரியம் ஒன்று மேலே கர்த்தர் செய்வார். அது மட்டும் இல்லை, இந்த கர்த்தருடைய வழிகளை நம்ம கை கொள்ளணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அவர் சொல்கிற வழியில் நம்ம கை கொள்ளணும், நம்ம இஷ்டத்துக்கு போகக்கூடாது. அவர் சொல்கிற வழியில் நம்ம கடைப்பிடிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஓசியா பதினாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, இவளை உணரத்தக்க ஞானம் உள்ளவன் யார்? இவளை கிரகிக்கத்தக்க புத்தி உள்ளவன் யார்? கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகள் நடப்பார்கள், பாதகரோ வென்றால் அவைகள் இடறி விழுவார்கள். இப்போ நீதிமான்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்னா, அவருடைய கர்த்தருடைய வழிகளை நம்ம கை கொண்டு நடக்கணும்னு விரும்புகிறார். கர்த்தருடைய வழி எங்கே இருப்போம் எப்படின்னாக்கா, அதெல்லாம் வேதத்தில் தான் இருக்குது. கர்த்தருடைய வசனத்தில் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம வசனத்தை நல்லா படித்து தியானிக்கும் போது கர்த்தர் போனால் போகணும், நிற்கனா நிற்கணும், செய்யனா செய்யணும். அவர் வழியை நம்ம அறிஞ்சு அவர் பாதையில் நம்ம போகணும். இதுதான் கர்த்தர் நம்மளத்தில் எதிர்பார்க்கிறார். பாருங்க, கர்த்தருடைய வழியில் நம்ம கை கொள்ளணும்னு சொல்கிறார். இப்போ கர்த்தருடைய வசனத்தை தியானித்து அதன்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம உயர்த்தத்துக்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இது மட்டும் கர்த்தர் மாற்றவே மாட்டார். இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கும்போது, தேவ சித்தம் செய்யணும்னு விரும்புகிறார். பாருங்க, தேவ சித்தம் செய்யணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சித்தம்னா என்ன? அவருக்கு எது பிரியமோ அது செய்யணும். என் இஷ்டத்துக்கு நான் நடப்பேன், நான் இஷ்டத்துக்கு போவேன், நான் இஷ்டமாக எதனா செய்வேன், நான் எதனா செய்வேன், சினிமா பார்ப்பேன், சீரியல் பார்ப்பேன், இங்கே போவேன், அங்கே போவேன், எல்லாமே செய்வேன், என் இஷ்டத்துக்கு நல்லா செய்வேன். நான் அது கர்த்தருக்கு பிரியமானதில்லை. கர்த்தருக்கு சித்தம் என்னது, அவருக்கு பிரியமானது என்னது என்று அறிஞ்சு செய்யணும். தாவீது ராஜா சொல்கிறாரு, கர்த்தாவே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தரலும், மற்ற பரிசுத்தாவியான செம்மையான வழியில் நான் நடத்தணும்னு சொல்கிறாரு. அப்போது உமக்கு சித்தமான அவர் சித்தம் வழி நம்மளுக்கு கண்டு கண்டுபிடிக்க முடியாது. ஒன்று சொல்லணும், தாவீதை போல, ஆண்டவரே உமக்கு சித்தம் எதுவா செய்ய எனக்கு விரும்ப, எனக்கு கற்றுத்தாங்க, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாங்கன்னு நம்ம சொல்லுவோம் சொல்லுவோமானா கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு கற்றுத் தருவார். இந்த வாஞ்சை நமக்குள்ளே இருக்கணும். உமக்கு பிரியமானது எனக்கு செய்யுங்க, உங்கள் பிரியம் இல்லாதெல்லாம் தடை பண்ணி போடுங்க, உமக்கு எது பிரியமோ அதை செய்ய எனக்கு எங்களுக்கு கற்றுத்தாங்கன்னா கர்த்தர் கண்டிப்பாக கற்றுத் தருவார். அப்போது கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று நம்ம சோதித்து பார்த்து அந்த காரியங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக கர்த்தர் நம்ம உயர்த்துவார். நம்ம உயர்த்தணும்னு விரும்புகிற தேவர் கண்டிப்பாக உயர்த்துவார். நம்ம புழுதியில் இருந்தாலும் சரி, எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி கர்த்தருக்கு காத்திருந்து கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கைகளை அடங்கி இருக்கும்போது கர்த்தர் உயர்த்துவார். ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரர் நான் கேட்டேன், இந்த ஜார்ஜ் ஸ்கூலில் வந்து சாட்சி சொன்னார். திரளான கூட்டம் வந்தாங்க. அவர் சொன்னார், நான் எங்கேருந்து வந்துக்கிறாருன்னா நம்ம கருப்பர் தேசம், அந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறார் அவர். அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா, பெரிய ஊழியக்காரர், பெரிய வெளிப்பாடு. அவர் எங்கேருந்து வந்தேன்னு சொன்னார்னா வெக்கப்படாத சொன்னார். இந்த இதுங்களை திருமண மண்டபங்களில் சாப்பிட்டுட்டு எச்சையில போடுவாங்க குப்பை தொட்டியில். அவர் பசியாக அந்த எச்சையிலெல்லாம் எடுத்து வச்சு ஒவ்வொரு சோறில் விட்டுருக்கிற வழித்து வழித்து அதை போட்டு ஒரு இலையில போட்டு சாப்பிடுவாராம். அதுதான் ஒரு சாப்பாடு, சாப்பாடு கிடையாது அவர். அந்த வேலை தான் நான் செய்திருந்தேன். இன்னைக்கு இயேசு என்னை ரட்சித்தார். அவருடைய கரத்தில் நான் அடங்கியிருந்தேன், அவர் கீழ்ப்படிந்திருந்தேன். அவருக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு அவர் சித்தம் செய்து நான் வந்து அவருக்கு முன்பாக தாழ்மையாக இருந்தேன். அவர் சொல்கிற மாதிரி நான் கேட்டேன். இன்னைக்கு கர்த்தர் என்னை உயர்த்திட்டாரு. அவர் எவ்வளோ ஜனங்க, நிறைய பேர் அவர் வசனத்தை கேட்டு மனம் திரும்பினாங்க. அப்போ நம்மளை உயர்த்த முடியும். எந்த ஸ்தானத்தில் இருக்கிறீங்கன்னு பார்க்காதீங்க. எந்த குழியில எந்த தாழ்மை எப்படி இருந்தாலும் சரி, உயர்த்த அவரால் முடியும். அதனால் அவர் காத்திருங்க, அவருடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருங்க. கர்த்தர் கண்டிப்பாக நம்ம உயர்த்துவார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. உடைய பாத பிள்ளை கர்த்தாவே வர எங்களை கொடுத்த த தரு தருணத்திற்காக சோத்திரிக்கிறோம். உண்மையாகவே எங்களை உயர்த்துகிற தேவன் அப்பா. குழியிலிருந்து உயர்த்துகிறீங்கப்பா, குழியிலேருந்து எடுக்கிறீங்கப்பா, குப்பையிலேருந்து எடுக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் நிலைமை நீங்கள் பார்க்க மாட்டீங்கப்பா. உண்மை யார் யார் நேசிக்கிறாங்க, யார் அவங்க பிரியமானதை செய்கிறாங்க, யார் யார் உங்க கீழ்ப்படுகிறாங்க, யார் யார் உண்மை கர்த்தாவே ஆண்டவரே பிரியமாக ஜீவித்து ஆண்டவரே உம்மை பிரியப்படுத்தி ஜீவிக்கிறாங்களோ அவங்கள நீ கர்த்தா பார்த்து கொண்டே இருக்கிறீங்கப்பா. இதுக்கு ஐயோ நான் கஷ்டமாக இருக்கிறேன், கவலையில் இருக்கிறேன், கண்ணீரில் இருக்கிறேன், வியாதியில் இருக்கிறேன், பணம் இல்லை, கஷ்டப்படுறேன், எனக்கு ரொம்ப கடன் தொல்லை, எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியாத துக்கத்தில் இருக்கிறாங்கப்பா. ஒரு ஒருத்தர் கர்த்தாவே கணவன் கைவிட்டார், பிள்ளைங்க என்னை நேசிக்கலைன்ற அப்படி சொல்கிறாங்கப்பா. அப்படி துக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் கூட நீங்கள் எழுப்ப ஆண்டவரே அவனை உயர்த்த உங்களால் முடியுமாப்பா. அவங்க உயர் கர்த்தாவே குப்பையிலேருந்து புளிதிலிருந்து தூக்கி இந்த பிள்ளைகளை உயர்த்துங்கப்பா. தேவையை சந்திங்க, அற்புதம் செய்யுங்க. யார் உண்மை நோக்கி இந்த ஜெபத்தில் ஆண்டவரை சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ கேட்குறாங்களோ அவளுக்கு இந்த வேளையிலே ஒரு அற்புதம் செய்யுங்க. நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.